நாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பின்பு நீலகிரியும் கொங்குயும் வந்து நாங்க நல்லா முன்னேற்றம் சொல்லி நேத்து மோடி உத்தரவாதம் குடுத்துருந்தாரு ஆனா பாத்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்துல அதிகமா வந்ததுன்னா அதிமுக தான் வந்து நடந்த தேர்தலையும் சரி இப்போ வந்து அவங்க அதிக சீட்டுகளை பெற்றிருக்காங்க ஆனா வந்து அந்த கூட்டத்துல வந்து அதிமுக பத்தி எந்த குற்றச்சாட்டும் வைக்கல எந்த உழர் குற்றச்சாட்டும் வைக்கல இதே ஒரு முரண் இருக்கல நான் அப்புற எப்படி நீங்க வந்து ஞாயிற்கிறேன் எது மோடிஜி பேசுறேன் நீங்க நேற்று ஞாபகிறேன்ல நேற்று நீங்களும் நேத்துனா நேத்துனா சி எம் பதில் சொன்னேன் சி பதில் சொன்னேன் மோடிஜி சி எம் சொன்னதுக்கே மோடிஜி பேசணுமா

லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு உன்ன எடுத்து நீங்க பண்ணலாமே இன்னைக்கு பிரெஸ் என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார் நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம் நான் உங்கள்ட்ட திரும்ப கேட்கிறேன்னா நீங்க அதை செய்ய மாட்டீங்க எல்லாமே வேட்டு சட்ட ஊழல் நானே பண்ணணும் டிஜிஆர் நானே பண்ணணும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்ல ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை அது பிரஸ்னுடைய தார்மீக உரிமை அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன் தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்கிறேன் உங்கள் மேலே மரியாதையோட சொல்கிறேன் யாராவது தைரியமாக போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கேல் உங்கள் சேனல் இருக்காது தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன் உங்கள் சேனல் இருக்காது சேலஞ்ச் பண்ணிட்டுமா நான் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் உங்கள் எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்லுங்கள் ஆனால் இல்லைனே நாங்கள் தைரியமாக தமிழ் முப்பத்தி மூணு மாதம் ஆச்சு ஏதாச்சும் ஒரு சேனல் தமிழ்நாட்டில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு திமுக அமைச்சர் மீது வச்சுருக்கீங்களா இருக்காதுண்ணே எனக்கு தெரியுண்ணே எனக்கு தெரியும் என்ன நடக்கும் உடனே டிஐபி அல்லது ஃபோன் பண்ணுவாங்க என்ன பாஸ் அவ்வளோ அவ்வளோ நுள்ளாயிருச்சா உங்களுக்கு முதல்வரை பத்தி போடுறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வார்னிங் என்னன்னா அந்த அரசு கேபிள் விஷன்ல கடைசியில் போய் உங்க சேனல் உட்கார் இது வார்னிங் நம்பர் ஒன் வார்னிங் நம்பர் டூ உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா நான் இங்கே வந்ததை வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன் உன்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன் நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட் இலகுன மனசுலேருந்து போட்டு விட்டாருனா வார்னிங் நம்பர் டூ அரசு கேபிள் விஷன்லேருந்து அது போயிடும் நான் பிரஸ் பேர் சொல்லி இங்க இருக்கக்கூடிய மூன்று பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா பெரிய பிரஸ் இங்க மூணு இருக்கீங்க உங்க சேனலுடைய சீக்வன்சியல் ஆர்டர் அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனலை நீங்க முதல்ல வரக்கூடாது உங்களை கடைசியில வச்சாங்க வார்னிங் கொடுத்தாங்க எதுக்கு எனக்கும் பேச தெரியுமில்ல அது உங்க பிரஸ்னுடைய மரியாதைக்காக அதை பேசாம இருக்கேன் ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க இன்னைக்கு நான் டேட்டாவோட எந்த பிரஸ் எப்போ போட்டீங்க அந்த மூணு பிரஸ் எதுக்காக அரசு கேபிள் விஷன்ல டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் பிரஸ் மதிக்க மாட்டாங்க அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாம இருக்கேன்

எத்தனை குடி அநியாயம் பண்ணுறேன் அதனால் உங்கள் மேலே நான் குற்றச்சாட்டு சொல்லணேன் அந்த சூழலில் நான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன் நான் உங்கள் மேலே எந்த குற்றச்சாட்டு சொல்ல உங்களால் செய்ய முடியாது எனக்கு தெரியும் உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்கள் பண்ண முடியாது வச்சு செஞ்சுருவாங்க இவனுக்கு ரொம்ப மோசமான ஆளுக்கு திமுக வச்சு செஞ்சுருவாங்க தண்ணி லாரி ஆள் இல்லாத லாரி இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதில் பார்த்து தான் நீங்களே டூ வீலரில் போகிற ஆளுங்க நீங்களே டூ வீலரில் போகிற ஆளுங்க ஹெல்மெட்டை போட்டு டூ வீலரில் பாவமாக போவீங்க அப்படிலாம் நீங்கள் எதுக்க முடியாது தமிழ்நாட்டில் அதில் நான் போராடிட்டு இருக்கேன் கொஞ்சம் சந்தோஷப்படுங்களேன் அதெல்லாம் போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியாது நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன் டாக்குமெண்ட்டும் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்லை நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன் அவங்க அண்ணா ரிஸ்க் என்ன இதை நான் இப்படி போடுவேன் ஆனா வேடி சட்டை ஊழலை பாருங்க கிளியரா இருக்கு குட் ஒன் வீடியோ பாருங்க போடுங்க அண்ணா நான் போடல மனுச்சிக்க அப்புறம் நான் போடுறேன் ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான் நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி பிஜேபி தலைவர் அதனால சொல்றாங்க நாலு பேர் சொல்லுவாங்க அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்ததை நான் ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு தான் கொடுப்பேன் கொஞ்சம் டெலகாஸ் பண்ணுறேன் டாக்குமெண்ட் இருக்கு போடுங்க அண்ணன் இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்தில் இப்போ நாலு போலீஸ் ஆஃபிசர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க எதுக்குன்னு கேசிஆர் அவங்க இருந்தபோது லெஃப்ட் ரைட் சென்டர் ஃபோன் டாப்பிங் இப்போ தமிழ்நாட்டில் இது பண்ணுறாங்க எல்லாம் போவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள் எத்தனை ஆஃபீஸர் எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு மட்டும் பாருங்க பிரஸ் ஃபோனை டேப் பண்ணுறாங்க எக்ஸ்டென்சிவ் சர்வேலன்ஸ் எக்ஸ்டென்சிவ் அண்ணாமலை இருக்காங்கன்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர் அண்ணாமலை அக்கா அண்ணாமலை மனைவி சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு ஹைதராபாத்தில் வந்து எவ்வளோ பண்ணாங்க டேப்பிங் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் செல்போன் டேப் பண்ணாங்க ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு ஐஜின்ட்டு அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்காரு ஐஜின்ட்டு ஐபிஎஸ் ஆஃபிசர் யார் இருந்தாரோ சிட்டிங் இன் யூஎஸ் கீழே இருந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு தமிழ்நாடு வரத்தான் போகுது எத்தனை நாளை காடுவாங்க எத்தனை நாளைக்கு காடுவாங்க கோயம்புத்தூர் சர்வேலன்ஸ் யூனிட்ட போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு அண்ணாமலை கூட போறவங்க கண்காணிச்சு அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து அவங்க அப்படியே டிஆர்பி ராஜா தகவல் கொடுத்து ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ண அந்த ரிசல்ட்டை மாத்திருவாங்க அவங்க ஒரு ஒரு ஆஃபீஸரும் பதில் சொல்லணும் காக்கி யார் போட்டிருக்கீங்க யாரெல்லாம் இன்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது ஹைதராபாத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெக்கார்ட் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க அப்படி இருந்தும் மாட்டலையா அதனால இந்த ப்ரெஸ்ஸோட சேஃப்டிக்கு நான் சொல்கிறேன் உங்களையும் கண்காணிக்கிறாங்க உங்களையும் வச்சு செய்யணும் வைக்கிறாங்க ஏன்னா இட்ஸ் இஸ் எ ட்ரெக்கோனியன் பிளடி ட்ரெக்கோனியன் கவர்மெண்ட் இவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் கூட ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துகிறாங்க பொய் நியூஸை கிரியேட் பண்ணு அதை மக்கள் மனசில் ஃபீட் பண்ணு ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷன் உருவாக்கு இதுதான் அவங்க பண்ணுறாங்க நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் இன்னும் ஆழமாக போயிட்டுருக்கேன் அதனால் இந்த ஊரில் திமுகக்கு எதிராக அரசியல் செய்கிறதுலாம் சாதாரண வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் தைரியமாக செஞ்சிட்ருக்கேன் நீ கைவேரா பார்க்கலான்னு செஞ்சுட்டு இருக்கு காரணம் இவங்க அந்த மாதிரி மோசமான ஆளுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய த மோஸ்ட் நொட்டோரியஸ் ரவுடிஸ் அண்ட் கிரிமினல்ஸ் தான் டிஎம்கே உடைய கோரா இருக்கா டிஎம்கே உடைய கோருங்கிறது யாருங்க ஊர் த கோர் ஆஃப் டிஎம்கே மோசமான தமிழகத்தினுடைய ஆட்கள் பேர்வழிகள் தான் அந்த கோர் உட்கார்ந்து இருக்காங்க அவங்களாம் நீ ஏற்ற முடியுமா என்ன என்ன சொன்னாருனே அன்னைக்கு சேகர் சேகர்பாபு முதலமைச்சர் சொன்னாருன்னு சும்மா இருக்கேன் இல்லாட்டி அண்ணாமலை என்ன ரோட்டில் நடக்க முடியாது இதான் அவங்க வார்த்தை

சும்மா ஒரு காக்கி சட்டையை போட்டுட்டுனா இன்ட்டு கையில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அப்படியே சைடில் நின்றுக்கிட்டு எந்த இண்டஸ்ட்ரிஸ் வந்து அண்ணாமலைக்கு மாலை போட்டால் உன்னும் இண்டஸ்ட்ரீஸ் நைட்டு போகணும் அண்ணா கோயம்புத்தூரில் இருக்கீங்க பார்த்துங்க நீங்கள் அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தி மாலை போட்டீங்க ஏன்னா இன்டெலிஜென்ஸ்காரங்க பார்ப்பான் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பான் அதை அப்படியே நைட்டு கூப்பிட்டு மறப்போம் இதெல்லாம் நடக்குது கோயம்புத்தூர் காலேஜ் போயிட்டு வந்தால் கரண்ட் கட் பண்ணுறாங்க அதை பேர் நான் சொல்ல விரும்பலை என்ன இதென்ன என்ன இதெல்லாம் ஜனநாயகமா இதென்ன இதென்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சிங்க நடக்குதா அதனால எங்கேயா ஓடி வந்து நான் நாற்பது வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன் இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் தானே இல்லை ஸ்பெஷல் ஆக்ட் போட்டாங்க எழுபது ஐம்பது வயசு வரைக்கும் இருக்க போகிறாங்களா அதனால் நீங்கள் என்ன வேணாலும் ஆடுங்க உங்கள் பின்னாடி நாங்கள் வர்றது